அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் நோன்பின் வலிமிகுந்த சம்பவத்தை பற்றி தான். பார்ட் ஒன்ல ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மற்றும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எப்படி நோன்பு வைத்தார்கள், எப்படி தன் பிள்ளைகளான ஹசன் ஹுசைனுக்கு நம்பிக்கையூட்டினார்கள் மற்றும் இஃப்தாரில் அவர்களுக்கு காத்திருந்த சோதனையை பற்றி பார்த்தோம். பார்ட் ஒன்னை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு பார்ட் டூவை பாருங்கள். இந்த வீடியோவில் அவர்கள் காத்த பொறுமையை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானா, அதற்கு அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த வெகுமதி என்ன என்பதை பார்ப்போம். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இயற்கையாகவே மிகவும் மென்மையும் கருணையும் கொண்ட மனதை உடையவர்கள். தன் கணவர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து, என்னங்க, என் இஃப்தார் உணவை வெளியில் நிற்கும் அந்த யாசகருக்கு கொடுத்து விடுங்க என்று கூற அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், ஃபாத்திமா, நீ இஃப்தாருக்கு என்ன சாப்பிடுவாய்? அதற்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரித்து கொண்டே சொன்னார்கள், நான் தண்ணீரை மட்டும் வைத்து இஃப்தார் செய்து கொள்கிறேன். இதை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு போனார்கள். பிறகு அனைவரும் நோன்பு திறந்துவிட்டு அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், இந்த நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக. அடுத்த நாள் நோன்பு வைப்பதற்காக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தண்ணீரை அருந்திவிட்டு நோன்பு வைத்தார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோன்பு வைத்துவிட்டு வெளியில் சென்று கொஞ்சம் கோதுமை சேகரித்து கொண்டு வீட்டுக்கு வந்தார்கள். ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அதை வைத்து கொஞ்சம் ரொட்டி தயார் செய்தார்கள். அன்றைய பகல் பொழுதும் முடிந்தது. இஃப்தாரின் நேரம் வந்தது. நாலா பக்கமும் இஃப்தாரின் ஏற்பாடுகள் தடபுடலாக நடந்து கொண்டிருந்தது. சந்தோஷமான சூழலும் காணப்பட்டது. ஆனால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீடோ எளிமையாகவும் அமைதியாகவும் காணப்பட்டது. அவர்களும் நோன்பு வைத்திருந்தார்கள். ஆனால் அவர்களின் வீட்டில் கொஞ்சம் ரொட்டியும் தண்ணீரையும் தவிர வேறு எதுவும் இல்லை. இருப்பினும் அவர்களின் வீட்டில் பொறுமை மற்றும் தயால குணம் நிறைந்து வழிந்து காட்சியளித்தது. சிறுவர்கள் ஹசன் மற்றும் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா மற்றும் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வீடு திரும்பின. எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து நோன்பு திறப்பதற்காக தயார் செய்து வைத்திருந்த ரொட்டி மற்றும் தண்ணீரை எடுத்து வைத்துவிட்டு அமர்ந்தன. எல்லோருக்கும் இரண்டு இரண்டு ரொட்டி துண்டுகளை எடுத்து வைத்து கொண்டு இஃப்தாரின் நேரத்திற்கு காத்து கொண்டிருந்தன. இஃப்தாரின் நேரம் வந்தது. ரொட்டியை எடுத்து சாப்பிடுவதற்காக தன் கைகளை ரொட்டியை நோக்கி கொண்டு செல்லும் போது ஒரு யாசகரின் குரல் வீட்டின் வாசலில் இருந்து வந்தது.
ஓ பெருமானாரின் குடும்பத்தாரே, நான் மூன்று நாட்களாக பசியாக இருக்கிறேன். நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் நீங்கள் அல்லாஹ்விற்காக பிறருக்கு நிறைய உதவி செய்வீர்கள் என்று. உங்களிடத்தில் ஏதாவது சாப்பிட இருந்தால் எனக்கு ஏதாவது தாருங்கள். என்னால் பசி தாங்க முடியவில்லை அம்மா. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், இந்த ரொட்டியை அவரிடம் கொடுத்து விடுங்கள் என்று தன்னிடம் இருந்த ரொட்டியை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கொடுத்தார்கள். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்கள், ஃபாத்திமா, இதையும் கொடுத்துவிட்டால் நீ என்ன சாப்பிடுவாய் என்று. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சிரித்து கொண்டே கூறினார்கள், நான் பசியாகத்தான் இருக்கிறேன். ஆனால் அவர் சொல்வதை பார்த்தால் என்னை விட அவர் அதிகமான பசியில் இருக்கிறார். அவரால் பசி தாங்க முடியவில்லை என்று கூறும்போது எப்படி நம்மால் சந்தோஷமாக இந்த ரொட்டியை சாப்பிட முடியும்? நாம் ஒன்றும் இந்த உலக சந்தோஷத்திற்காக படைக்கப்படவில்லையே என்று கூறியவுடன் அதை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் கையில் இருந்த எல்லா ரொட்டியையும் அந்த யாசகரிடம் கொடுத்துவிட்டு கூறினார்கள், அல்லாஹ்வின் பாதையில் செல்வதுதான் எங்களுடைய சந்தோஷம் இருக்கின்றது என்று சொல்லி அந்த யாசகரிடம் அதை கொடுத்துவிட்டு உள்ளே வந்தார்கள். அப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் தண்ணீரை தவிர ஒன்றுமே இல்லை. ஃபாத்திமா, இது உனக்கு எவ்வளவு பெரிய சோதனை என்று தெரியுமா? நீ பசித்திருக்கும் போதும் பிறருக்கு உணவு அளிக்கிறாய். நிச்சயமாக உன்னுடைய இந்த பொறுமையையும் தியாகத்தையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதே நேரம் அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கட்டளையிடுகிறான், ஓ ஜிப்ரீல், போய் என்னுடைய பிரியமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம், பார்த்தியா எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கிறார்கள் என்று. தான் பசித்து இருக்கும் நிலையிலும் பிறருக்கு உணவு வழங்குகிறார்கள். இப்போது அவர்கள் வீட்டில் சாப்பிடுவதற்கு ஒன்றுமே இல்லை. நீ சொர்க்கத்திலிருந்து உணவு கொண்டு போ. இந்த கட்டளை கிடைத்த உடனேயே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் இருந்து ரொட்டி, பேரித்தம்பழம் மற்றும் தேனை எடுத்துக்கொண்டு மனித உருவத்தில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வீட்டு வாசலில் வந்து நிற்கிறார்கள். அப்போது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தண்ணீரை மட்டும் அருந்திவிட்டு அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டு இருந்தார்கள். அந்த நேரத்தில் வாசலில் இருந்து ஒரு குரல், ஓ பெருமானாரின் குடும்பத்தாரே! அந்த குரலை கேட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. வெளியில் சென்று பார்த்தால் வாசலில் ஒரு மனிதர், முகத்தில் பிரகாசத்துடன் கையில் ஒரு பாத்திரம் இருந்தது.
அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரை பார்த்து கேட்டார்கள், நீங்கள் யார் என்று. அதற்கு அவர்கள் கூறினார்கள், நான் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ஒரு மலக்கு. நீங்கள் எப்படி பசியோடு இருக்கும்போது பசி என்று கேட்டவர்க்கு உங்களிடம் இருந்த உணவை கொடுத்தீர்களோ, அதே போல் அல்லாஹ்வும் உங்களுக்காக இந்த ரிசுகை சொர்க்கத்திலிருந்து அனுப்பியுள்ளான். இதை கேட்ட அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நடுநடுங்கி போனார்கள். கண்ணில் இருந்து கண்ணீர் வரத் தொடங்கியது. பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த உணவை கொடுத்துவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த உணவை வாங்கி கொண்டு வீட்டிற்குள் சென்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கூறினார்கள், ஓ ஃபாத்திமா, பாத்தியா, இங்க பாத்தியா, கையில என்ன இருக்குன்னு? அல்லாஹ் மிக பெரியவன், நமக்காக சொர்க்கத்திலிருந்து உணவு அனுப்பியுள்ளான். அதை கேட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா மெல்ல மெல்ல பக்கத்தில் வந்து பார்த்தார்கள். அதை பார்த்தவுடன் சஜிதாவில் விழுந்து விட்டார்கள். அவர்களின் கண்கள் பிரியத்துடன் அந்த உணவை பார்த்து கொண்டே, யா அல்லாஹ், நீ எவ்வளவு கருணை உள்ளவன், அவ்வளவு இது சாதாரண உணவு கிடையாது, இது சொர்க்கத்தின் உணவு. இவ்வளவு மெதுவான ரொட்டி, பேரித்தம்பழம் மற்றும் தேன், இது அல்லாஹுடைய ரஹ்மத்தாக இருந்தது. இந்த சம்பவம் மதீனா முழுவதும் பரவியது. அதாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டுக்கு அல்லாஹ்விடமிருந்து உணவு வந்துள்ளது. எது வரைக்கும்னா நபி அவர்களின் காது வரைக்கும் இந்த செய்தி சென்றது. இதை கேட்ட பலரும் ஆச்சரியத்தில் சூழ்ந்து இருந்தன. சிலர் மிகுந்த சந்தோஷம் அடைந்தனர். பல பேரோட ஈமான் இன்னும் வலுவடைந்தது. ஆனால் இன்னொரு பக்கம் முனாஃபிக்கின் பேத்தாங்கி முஸ்லிம்கள் குழப்பம் ஏற்படுத்துவார்கள். இந்த விஷயத்தை நம்புவதற்கு தயாராக இல்லை. அதில் சிலர் மக்களுக்கு மத்தியில் சென்று கூறினார்கள், என்ன இதை நீங்கள் நம்புகிறீர்களா? அல்லாஹ்விடம் இருந்து உணவு வந்தது என்று. அதற்கு மக்கள் பதிலளித்தனர், அல்லாஹ் நாடினால் அவன் என்ன வேண்டுமானாலும் செய்வான். அந்த பதிலை கேட்ட முனாஃபிக்கின் மீண்டும் ஒரு கேள்வி கேட்டான், அப்படியென்றால் ஏன் ஃபாத்திமா வீட்டிற்கு மட்டும் உணவு வர வேண்டும்? இது போல கேள்விகளை கேட்க தொடங்கினார்கள். இந்த கேள்விகள் மெல்ல மெல்ல மதீனா முழுவதும் பரவத் தொடங்கின. இது போன்ற ஈமானை பலவீனப்படுத்தும் கேள்விகளை முனாஃபிகீன்கள் மதீனா முழுவதும் பரப்பியதால் ஷஹாபாக்களின் ஈமான் பலவீனமானதா இல்லையா? ஷஹாபாக்கள் முனாஃபிகன்களுக்கு என்ன பதில் அளித்தார்கள்? மற்றும் இந்த செய்தியை கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கூறினார்கள் என்பதை அடுத்த பார்ட் த்ரீல பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இறையச்சத்தோடு வாழ்வோம், மறுமையில் வெற்றியாளராவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.